நம்ம ஸ்ரீ salem varahi amman kovil எங்கே இருக்குது, இங்கே என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்க, மக்கள் varahi amman கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது என்ன அதிசயம் நடக்குது, நான் அம்மன் கிட்ட வேண்டினப்ப எனக்கு என்ன அதிசயம் நடந்துச்சு, இது எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் முழுமையாக காமிச்சிருக்கோம் கண்ணு. அது மட்டும் இல்லாமல் நம்ம varahi amman kovil கும்பாபிஷேகம் நடந்திருக்கு கண்ணு. அதை நாங்கள் வீடியோவோட கடைசியில் முழுமையாக காமிச்சிருக்கோம். அதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்க கண்ணு. இந்த ஆதி வராகியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த அம்பாளுடைய ஸ்பெஷல் வந்து இவங்க ரொம்ப பழமையான விக்கிரகம் கூட. இந்த இடத்துக்கு இவங்க தான் பிரதானம். இவங்களை முன்னிட்டு தான் மற்ற எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்காங்க. இந்த அம்பாள் கிட்ட என்ன ஸ்பெஷல்னா, வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்ட நஷ்டத்தோடு அம்பாள் முன்னால் நின்று கண்ணீரோட பிரார்த்தனை பண்ணோம்னாக்கா அந்த பூ தானாக கீழே இறங்கி விழும். அதுதான் இந்த கோவிலுடைய ஸ்பெஷல். எல்லாருக்கும் விழுனா அது எல்லாருக்கும் அமையுமா? தலைவிதி நடக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். எல்லாருக்கும் ஆசை தான் எல்லாம் நடக்கணும்னு. பட் பிராப்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா, நடக்கிறதா இருந்தாக்க இந்த அம்பாள் கிட்ட இருந்து தானாக அந்த மலர்கள் கீழே வந்து விழும். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது நிதர்சனமான உண்மை. எத்தனை விதமான பக்தர்கள் நம்ம ஆலயத்துக்கு வரக்கூடியவங்க அன்றாடம் இதை வந்து உணர்ந்து வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் இந்த அம்பாள் கிட்ட இருந்து அந்த மலர்கள் வந்து விழுறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் போன தடவை வீடியோ எடுக்கும்போது அதே மாதிரி இந்த மலர் விழுந்த காட்சியை நாங்களே பார்த்தோம். அதையும் உங்களுக்கு காமிக்கிறோம் கண்ணு. தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி
எவ்வளோ பெரிய ஸ்பெஷல் பாருங்க. வீடியோ இருந்ததா? லைனில் இருந்ததா?
இல்லை, இப்போ நான் எடுக்கல, கட் பண்ணிட்டேன்.
எவ்வளோ பெரிய உடம்பு செலுத்துது பார்த்தீங்களா?
ஆமாம், இப்போ கூட விழுந்துச்சு பூ. இந்த பூ தான்
எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டா. இனி என் கவலைகள்லாம் போயிடும்.
ஸோ இதை விட வேற என்ன
கண்டிப்பா நேர்லயே பார்த்துட்டேன்.
இப்போ நாங்கள்
பேச முடியுதுங்களா அந்த வார்த்தை?
என்னால் முடியல, எனக்கு தன்னால கண்ணீர் வருது.
அதுதான் அம்பாள் இருக்காங்கிறது இது ஒரு பிரத்யக்ஷ உண்மை இது.
ஆமாங்க சார்.
ஓகே.
நாங்கள் இன்டர்வியூலாம் எடுத்து முடிச்சுட்டு கேமராலாம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் என்னோட வேண்டுதலை அம்மன் கிட்ட வச்சேங்கண்ணு. நான் வேண்டிக்கிட்டு இருக்கும்போதே அம்மன் கையில் இருந்த பூ தானாக கீழே விழுந்ததை பார்த்த உடனே எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு கண்ணு. உடனே என்ன அறியாமல் நான் வந்து அம்மன் காலில் விழுந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கே இது நடந்தபோது வராகி அம்மனோட மகிமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணு. உங்கள் எல்லாருக்காகவும் நான் வராகி அம்மன் கிட்ட வேண்டியிருக்கேன் கண்ணு. உங்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் கண்ணு.
Erode Jayanthi's கிச்சனை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கறதோடு இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. Hello friends, welcome to Erode Jayanthi's kitchen. இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னா சேலம் டிமார்ட் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ சேலம் வராகி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா ஒரே கோவிலில் 3 வராகி அம்மன்கள் இருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் ஒரு மண்டல பூஜை நடக்கும் கண்ணே. அந்த ஒரு மண்டல பூஜைக்குள்ள நீங்க ஒரு நாள் வந்து அம்மனை தரிசிச்சு அம்மனோட அருளை பெறணும்னு Erode Jayanthi's Kitchen சார்பாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம் கண்ணு. சார், இந்த கோவில் எப்போ தோன்றிச்சு, அதோட வரலாறு பற்றி கொஞ்சம்.
ஜெய் வராகி நமஹா. நம்ம salem varahi கோவில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இருக்குது. பட் இது ப்ரைவேட்டுங்கனால எந்த ஒரு விளம்பரமும் கிடையாது. இப்போ வராகியோடைய வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது இந்த கலியுகத்தில். அதுவும் இப்போ இந்த 2025 24கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வராகிக்கான வழிபாடு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த பாரம்பரியமான பழமையான கோவிலும் கூட. ஸோ இந்த வராகி அம்பாள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே 3 விதமான வராகி இருக்காங்க. கருவறைக்குள்ளே இருக்கிறது ஆதி வராகி. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷத்துக்கு பழமையானவங்க. வெளியில் வாசலில் இருக்கக்கூடியவங்க மங்கள வராகி, கல்யாண வரன் வேணுங்கிறவங்க அங்கே அந்த அம்பாளுக்கு மஞ்சள் மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. அதே போல் உள் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உக்ர வராகின்னு இருப்பாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப சக்தி உள்ளவங்க. வாழ்க்கையில் எத்தனை விதமான ஏமாற்றங்கள், கஷ்ட நஷ்டங்கள் இதை போல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த அம்பாள் கிட்ட வந்து 11 முறை பிரதட்சணம் பண்ணி தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணுறப்போ எவ்வளோ பெரிய தங்கு தடைகளாக இருந்தாலும் உடனடியாக தீர்வு தரக்கூடிய அம்பாளாக அங்கே அம்பாள் பார்த்தீங்கன்னாக்க காலை ஒரு அடி எடுத்து முன் வைக்கிறவர்களாக இருப்பாள். நம்ம பிரச்சனையை நோக்கி வரக்கூடியவளாக இருப்பாள். ரொம்ப உக்ரமான தெய்வம், ரொம்ப அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த தெய்வம் கூட. சேலத்திலேயே ஒரே இடத்துல 3 விதமான வராகி அம்பாள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி ஸ்தலம் நம்ம கோவில் மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல சைவ வைணவ பேதம் இல்லாத எல்லா சுவாமிகளும் இங்கே இருக்காங்க. சிவபெருமான்லேருந்து, பெருமாள்லேருந்து, பைரவர்லேருந்து நம்ம வாழ்க்கைக்கு அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வாக எந்த தெய்வத்தை வழிபட்டால் எது இருக்குமோ அதுக்கு தகுந்தாற் போல் ஒரே இடத்துல இத்தனை விதமான தெய்வங்களும் காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் நம்ம salem varahi ஆலயம். இந்த salem varahi ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா டிமார்ட் பக்கத்தில், 5 ரோடு டிமார்ட் பக்கத்தில் இருக்குது. ஸோ வரக்கூடிய 19ஆம் தேதியிலிருந்து பொதுமக்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். கடந்த 4 மாத காலமாக திருப்பணி நடக்கிறதுனால தரிசனம் பேன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் மக்கள் வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ எல்லாரும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஈரோடு ஜெயந்தி கிச்சன் நண்பர்கள் எல்லாருக்குமே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிற மாதிரி எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக நூடில் வாழணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே போல் இந்த ஈரோடு ஜெயந்தி அம்மாவும் இன்னும் நல்ல பல காரியங்கள், நல்ல பல கோவில்களை வெளிக்கொண்டு வந்து காமிக்கணுங்கிறத எல்லாம் வல்ல வெங்கடேஸ்வர பெருமாளையும் வராகி அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜெய் ஸ்ரீ வராகி நமஹ. இந்த salem varahi கோவிலில் உக்ர வராகி அம்பாள் கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா 8 விதமான பைரவர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த பைரவர்களுடைய ஸ்பெஷல் என்னன்னாக்கா நம்மளுடைய தமிழகத்தில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான பைரவர்கள் இருக்காங்க ஒவ்வொரு ஊரில்.
அவங்க அத்தனை பேர்த்தையும் ஒரே நாளில் போய் தரிசனம் பண்ண முடியுமாங்கிறது சாத்தியம் கிடையாது. ஆனால் நம்ம salem varahi கோவிலுக்கு வந்தோம்னாக்க ஒரே இடத்துல 8 விதமான பைரவர்களை தரிசனம் பண்ணலாம். ருரு பைரவர், சண்ட பைரவர், அஷிதாங்க பைரவர், குரு பைரவர், மங்கள பைரவர், உக்ர பைரவர், சம்ஹார பைரவர்னு இந்த மாதிரி 8 விதமான பைரவர்களை ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இதனால் என்ன சுவாமி விசேஷனாக்க, வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதக ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப தேவையானதும் கூட. காலத்தை வெல்லக்கூடியவர் தான் கால பைரவர். அப்பேற்பட்ட கால பைரவரை ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் அஷ்டமி தினங்கள்லையும் வந்து தரிசனம் பண்ணுறப்போ ரொம்ப விசேஷமாக இருக்கும். varahi நீங்கள் பார்க்க வந்துட்டிங்கனாவே எல்லா தெய்வத்தோடைய ஆசீர்வாதமும் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ தனித்தனியாக நீங்கள் எந்த கோவிலும் தேடி அலைய வேண்டியது இருக்காது. இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டிங்கனாவே உங்களுக்கு வேணுங்கிற சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் தரத்துக்காகவே இந்த இடம் அமைஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
நம்ம salem varahi amman கோவிலில் பெருமாள் வந்து நல்ல தீர்க்கமாக இந்த காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த காட்சியை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட பெருமை சொல்லுங்க.
நம்ம salem varahi ஆலயத்தை தேடி வரவங்களுக்கு பெருமாளுடைய அருட்கடாட்சம் வேணுங்கிறதுக்காக தான் இங்கே அம்பாள் பெருமாளையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. திருப்பதி பெருமாள் எப்படி இருக்காரோ அதே போல தான் இங்கேயும் காட்சி கொடுத்துட்டுருக்கார் பச்சை கற்பூர நாமத்தோட. இன்னொரு ஸ்பெஷல், இந்த பெருமாள் ஆலயத்துக்குள்ளேயே சகல விதமான பெருமாள் தெய்வங்களும் இங்கே ஒரே இடத்துல இருக்காங்க. அதாவது நின்ற, இருந்த, கிடந்த, அதாவது பெருமாளுடைய 3 கோலங்கள் சொல்லுவாங்க. பெருமாள் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், படுத்து கொண்டு இருக்கிற கோலம், 3 கோலங்களும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆலயம் நம்ம salem varahi கோயில். அதில் அதை ராமருக்கென்று ஒரு பிரத்யேக சந்நிதி தனியாக பெரிய ராமர் இங்கே இருக்கிறாங்க. கோதண்ட ராமர், சீதா லக்ஷ்மணரோடு ஒரு பெரிய ராமர் விக்கிரகம் வந்து நம்மளுடைய ஆலயத்துக்குள்ளேயே இருக்காங்க. ஸோ salem varahi ஆலயத்தை தேடி வந்தால் பெருமாளுடைய கடாட்சமும் இருக்கணுங்கிறதுக்காக அம்பாள் செய்த வழிவகை தான் இங்கே. எல்லா விசேஷமான தெய்வங்களும் ஒரே இடத்துல நம்ம நிறைஞ்சு பார்க்கலாம்.
இதை பக்தர்கள் என்னைக்கு வந்து உள்ள வந்து தரிசிக்க முடியும்?
இங்கே வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கும் ரதசப்தமி அன்னைக்கும் வந்து பெருமாளை வந்து உள்பிரகாரத்தில் வந்து தரிசனம் பண்ணுவாங்க. முடிந்த அளவுக்கு நாங்கள் நிர்வாகத்தில் இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலேருந்து கூட உள்பிரகாரம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் அது விஷயமா நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கூடிய விரைவிலே அதுக்கான வசதியை நாங்கள் பண்ணி கொடுப்போம். அது வரைக்கும் வெளிப்பிரகாரத்துலேருந்து தான் சுவாமி தரிசனம் பண்ணுறாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் அந்த 2 நாள் மட்டும் தான் உள்ளே வந்து தரிசனம் பண்ணாங்க. ஃப்யூச்சரில் எல்லாருமே சுவாமி கிட்ட வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான அந்த ஏற்பாடுகளுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
இங்க மக்கள் என்னென்ன வேண்டுதல்கள் வேண்டியிருக்காங்க, அதுல என்னென்ன வேண்டுதல்கள் நிறைய நடந்திருக்குங்கிறத நீங்க சொல்லுங்க
இந்த கோவிலில் நியாயமாக உண்மையான விஷயத்துக்காக யார் வந்து கண்ணீர் விட்டாலும் அந்த அம்மா உடனடியாக, நாள் கணக்கெல்லாம் கிடையாது, உடனுக்கு உடனே தீர்வு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அம்மாவுடைய திருவிளையாடல்களை சொல்கிறதுக்கு ஒன்றா இரண்டா நம்ம வாய் விட்டு சொல்கிறதுக்கு 1000 நா கொண்ட ஆதிசேஷனா கூட அந்த அம்மாவுடைய அற்புதத்தை சொல்கிறதுக்கு முடியாது. நாம் சாதாரண மனித பிறவி, அவங்களுடைய ஸ்பெஷலை நம்ம என்னன்னு சொல்கிறது. இருந்தாலும் நீங்கள் கேட்டுங்கிறதுக்காக சொல்கிறோம்.
மக்களுக்காக.
மக்களுக்காக டெய்லி இங்கே மக்கள் வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. அதில் எல்லாருக்குமே வந்து அலறாங்க. ஆனால் அதில் எது நியாயம் எது உண்மைங்கிறது அம்பாளுக்கு தான் தெரியும். ஆனால் வந்து அத்தனை பேர்த்துக்குமே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, அதே போல் சொத்து பிரச்சனை, பங்காளிங்க பிரச்சனை, எதிரிங்க தொந்தரவு, கண் திருஷ்டி, படிப்பு சம்மந்தப்பட்டது, முக்கியமாக ஹாஸ்பிட்டலைஸ்டு ஐசியூவில் அட்டன் பண்ணிட்டு டாக்டரால் கைவிடப்பட்டு முடியலன்னு சொன்னவங்களாம் கூட இங்கே வந்து அம்மாட்ட அழுது அந்த உயிர் பிச்சையை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறையா பேருக்கு நிறைய விதமான தேவைகள் இருக்குது. எல்லாமே இந்த ஏன்னா எல்லா தெய்வமும் இந்த இடத்துல இருக்கிறதுனால அவங்கவுங்க தேவைக்கு ஏற்பான விஷயங்களை இங்கே அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளுக்கு நாள் நிறைய பேர் அதை வந்து ஷேர் பண்ணிட்டு சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் யார் யாருக்கு என்னென்ன நடந்ததை மேம் மூலியமாகவே நம்ம இன்டர்வியூ எடுத்து பேச வைக்கலாம்.
நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, எல்லா தெய்வங்களையும் பற்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இங்கே எல்லா தெய்வங்களையும் வேண்டி என்னென்ன நடந்தது என்றதையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த நம்ம ஸ்ரீ சேலம் வராகி அம்மன் கோவிலுக்கு வந்து எல்லா தெய்வங்களோட அருளை பெறணும்னு Erode Jayanthi's Kitchen சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோங்க. அம்மாவை குங்குமத்தால் மறைச்சிருக்கீங்களே.
நம்மளுடைய கோவிலில் கும்பாபிஷேகம் ஆகிறதுனால பாலாலயங்கிற ப்ராசஸ் ஒன்று இருக்கும். பொதுவாக நம்மளுடைய கோவில் ரொம்ப பழமையானதும் ரொம்ப அதீத சக்தி உள்ள தெய்வம்ங்கிறதுனால சுவாமியை எடுத்து வைக்க முடியாது. நிறைய கோவில்களை பாலாலயனாக்கா சுவாமியை எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு இடம் பெயர்ந்து வேறு இடத்துல வச்சுட்டு அந்த திருப்பணிகளை முடிச்சுட்டு மறுபடியும் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுடைய கோவில் ரொம்ப ரொம்ப அதீத உக்ரமான தெய்வம், ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்ங்கிறதுனால அந்த சுவாமியை எடுத்து இடம் பெயர்த்து வைக்க முடியாது. அதுக்கு பதிலாக அம்பாளுக்கு சித்திரை 1 அன்னைக்கு லட்ச குங்குமார்ச்சனை செய்து அந்த குங்குமத்தால் அம்மாவை மறைச்சி வச்சுருக்கோம். ஸோ அம்மா வந்து அந்த குங்குமத்துக்குள்ளே தியானம் பண்ணுற மாதிரி ஒரு கர்ப்பவாசம் இருக்கிற மாதிரி அம்மா ஒரு மாத காலம் அதில் இருக்காங்க. வரக்கூடிய வைகாசி மாதம் 1ஆம் தேதி அந்த குங்குமத்தை களைஞ்சிட்டு 108 லிட்டர் பாலாபிஷேகம் செய்து அம்பாளுடைய சுயரூபம் நம்ம எல்லாருக்கும் காட்சி கொடுப்பாங்க. இந்த குங்குமம் வரக்கூடிய 16ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் மக்களுக்கு விநியோகமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த குங்குமம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு. ஏன்னா ஒரு மண்டலம் அம்பாள் கிட்டேயே மூடி வச்சிருக்கிறதுனால அதில் ரொம்ப பவர் ஜாஸ்தி. இயற்கையாகவே அம்பாளுடைய குங்குமத்துக்கு பவர், அதில் அம்பாள் மேலேயே ஒரு மாத காலம் அந்த அம்பாள் மேலேயே இருக்கிறதுனால அதுக்கு ரொம்ப சக்தி உண்டு. எவ்வளோ பெரிய தீராத பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த குங்குமத்தை எடுத்து நம்ம சாத்திக்கிறப்போ நம்மளுடைய கவலைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாள். ரொம்ப ரொம்ப அதீத சக்தி நிறைந்த இடம் இது. அதனால் ரொம்ப விசேஷம். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு இந்த குங்குமத்தை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க.
தமிழகத்திலேயே திட்டைக்கு அடுத்தபடியாக இந்த குரு பகவான் இங்கே தான் அமைஞ்சிருக்காங்க. இந்த குரு பகவானை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகத்தை உங்களுக்காக நான் சொல்கிறேன் கண்ணு. குருவே நீ பார்த்தால் போதும், கோடியாய் நன்மை சேரும், திருவருள் இணைந்தால் நாளும் திருமணம் வந்து கூடும், பொருள்வளம் பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் சேரும், அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றோமே. ஓம் ரிஷத் வஜாய வித்மகே கிர்ணி ஹஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரசோதயாத். தேவனாம்ச ரிஷினாம்ச குருங்காஞ்சன சந்தியம் புத்திபூதம் திருலோகேசம் தம் தமாம் பிரகஸ்தியம். ஓம் குருவே போற்றி, குருவே சரணம், குருவே துணை.
ஜெய் ஸ்வராஹி நமஹ. நம்ம salem varahi ஆலயத்தோட ஒரு பாகம் தான் இந்த உக்ரவராகி அம்பாள். ரொம்ப ரொம்ப அதீத சக்தி வாய்ந்தவங்க. வாழ்க்கையில் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், அதே போல் கூடவே இருந்து நிறைய விஷயம் எதிர்மறையாக செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நம்மளால் சகிச்சிக்க முடியாது. ஏன்னா எதுவுமே நேர்கொண்டு வரதை நம்ம எதிர்கொள்ளலாம். பட் நமக்கு மறைமுகமாக வரக்கூடியதை எதிர்கொள்ளணும்னாக்க தெய்வ சக்தி இருந்தால் தான் முடியும். அப்பேற்பட்ட தெய்வ சக்தி தான் இந்த உக்ரவராகி அம்பாள். இந்த மாதிரி பிரச்சனைக்கு இங்கே வந்து அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணி 11 முறை பிரதட்சணம் பண்ணுறப்போ எவ்வளோ பெரிய கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் அம்பாள் அதுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்குறாங்க. அம்பாள் 8 விதமான கரங்களில் கத்தி, கபாலம், கேடயம், அபயவரதம், உலக்கை, கலப்பை, சங்கு சக்கரம்னு ஏந்தி நிற்கிறாங்க. அதே போல் 3 விதமான அசுரர்களை வதம் பண்ணி அந்த அசுரர்களுடைய தலைமையில் கால் எடுத்து ஒரு அடி முன்னு வச்சிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கு நான் இருக்கேன்டா, மனிதர்களோ உறவுகளோ கூட வராங்களோ இல்லையோ, தெய்வமான வராகி நான் வரேங்கிற மாதிரி அந்த அம்பாளுடைய சிற்பம் அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். வாழ்க்கையில் இது போல் ஏதாவது நம்பிக்கை துரோகம், கஷ்ட நஷ்டம் இருக்கவங்க இந்த ஆலயத்தில் வந்து பிரார்த்தனை பண்ணிங்கனாக்க நியாயமாக இருந்தால் அது உடனடியாக தீர்வு பண்ணி கொடுப்பாங்க.
நாம் பிரம்மாவை பார்க்கணுன்னா திருப்பட்டூருக்கு தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் வராகி அம்மன் கோவில்லையே பிரம்மா இருக்காரு, பக்கத்திலேயே சரஸ்வதி குழந்தையோட இருக்கிறாங்க. இந்த காட்சியை நீங்கள் இந்த கோயிலில் பார்க்கலாம். கண்ணு உங்களுக்கு இந்த கோவிலோட சிறப்புகள் எல்லாவற்றையும் எல்லா சாமிகளையும் நாங்கள் காமிச்சிருக்கோம். அதோடு இல்லாமல் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தையும் நீங்கள் கண்ணார கண்டு கழிக்கலாம். அதையும் நாங்கள் எங்கள் வீடியோவில் சொல்லுவோம். நீங்கள் Erode Jayanthi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக எல்லாம் வரும். நீங்களும் இந்த கும்பாபிஷேகத்தை மனசார கண்டு கழிச்சிட்டு நீங்கள் கோயிலுக்கு வந்து அம்மனோட அருளை பெறுங்கன்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கறதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க.